தமிழக அரசு நிறைவேற்றவுள்ள காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் காவிரி குண்டாறு இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு நீர்ப்பாசன திட்டங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கர்நாடக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. காவிரி ஒப்பந்தத்தின்படி கூடுதல் நீரை எடுக்க தமிழக அரசுக்கு உரிமை கிடையாது என கர்நாடகா தனது மனுவில் கூறியிருந்தது. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தால் தமிழகத்திற்கு கூடுதலாக 45 TMC தண்ணீர் கிடைக்கும் என்றும் இதன் மூலம் கர்நாடகாவில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் என்றும் மனுவில் கூறப்பட்டிருந்தது. மேலும் காவிரியின் குறுக்கே கதவணை அமைத்து மின் உற்பத்தி செய்யும் திட்டங்களுக்கும் கர்நாடகா எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு கர்நாடக அரசு விடுத்த கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்தனர். நடுவண் அரசு முதல்கட்ட அனுமதி வழங்காத நிலையில் திட்டத்திற்கு எவ்வாறு தடை விதிக்க முடியும் என நீதிபதிகள் வினவினர். மேலும் இந்த திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த தடை விதிக்க முடியாது என்றும் நீதிபதிகள் கூறினர்.